காடு முழுவதும் அமைதியாக இருந்தது. எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன. குரங்கு மாமா காவலராக இருந்து அனைவரையும் பாதுகாத்துக் கொண்டிருந்தான். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு காட்டுக்கு ஒரு புதிய பிரச்சனையை கொண்டு வந்தது. காட்டில் ஒரு மந்திரமான் தோன்றியது. மந்திரமானுக்கு தனது நிறத்தை மாற்றும் சக்தி இருந்தது. முதலில் அது அழகாக இருந்தது. ஆனால் பிறகு அது சிறிய விலங்குகளை மிரட்டத் தொடங்கியது. பழங்களை பறித்து, முயல்களை பயமுறுத்தி, பறவைகளை ஓடச் செய்தது. காடு மீண்டும் குழப்பமாகியது. குரங்கு மாமா எதையும் பார்த்து பயப்படவில்லை. அவன் துணிவுடன் முன்வந்து சொன்னான், நான் காப்பாற்றுவேன். அவன் மந்திரமானை நிதானமாக அணுகி பேசினான். நண்பா, நீ ஏன் மற்ற விலங்குகளை பயமுறுத்துகிறாய்? இது நம்முடைய காடு. நாமெல்லாம் ஒன்றாக வாழும் குடும்பம். மான் சிரித்தது. ஆனால் குரங்கு மாமாவின் நிதானமான பேச்சு, மனிதாபிமானம், துணிச்சல் அனைத்தும் மந்திரமானின் இதயத்தை மெதுவாக மாற்றியது. மந்திரமான் மெதுவாக தன் தவறை உணர்ந்தது. அது சொன்னது, நானும் உங்கள் நண்பனாக இருக்க விரும்புகிறேன். இனிமேல் யாரையும் தொந்தரவு செய்ய மாட்டேன். அந்த நாளிலிருந்து எல்லா விலங்குகளும் மந்திரமானும் சேர்ந்து பழங்களை பகிர்ந்து சாப்பிட்டனர்.
அனைவரும் வாருங்கள், பழங்களை உண்டு மகிழுங்கள்.
காடு மீண்டும் அமைதியாக, பசுமையாக, மகிழ்ச்சியுடன் இருந்தது.